மாசம் மாசம் ஒவ்வொரு பிரச்சனை, ஒரு ஹிஜாபு, ஒரு மாட்டுக்கறி, ஒரு பாங்கு சொல்றது, ஒரு ஷரியத் சட்டம், ஒரு பொது சிவில், ஏதாவது ஒன்று. அதாவது ஆள்றதுக்கு வக்கில்லை, ஆள்றதுக்கும் தெரியல, பொருளாதார நிலை உட்பட அத்தனையிலும் படுதோல்வி, 0% நோக்கி போகிறது. வல்லுநர்கள் சொல்லுகிறார்கள் விரைவில் இது இலங்கையாகலாம். இந்த அளவுக்கு மோசமாக இருக்கிறப்போ மக்கள் கவனத்தை திசை திருப்பணும்னா ஏதாவது ஒரு பள்ளிவாசலை கையில் எடுக்கணும், ஏதாவது ஒரு சிறுபான்மை சமுதாயத்தின் பிரச்சனையை கையில் எடுக்கணும். நாட்டை முன்னேற்றப்படுத்துவதற்கு எந்த துப்பும் திறமையும் திராணியும் இல்லாதவர்கள் சிறுபான்மை சமுதாயத்தின் மீது உள்ள வெறுப்பு அரசியலை மட்டுமே வைத்துக் கொண்டு இவர்கள் வேலை செய்கிறார்கள். ஆட்சியை விட்டு இறங்குற வரையும் ஏதாவது ஒரு பள்ளிவாசலுடைய வழக்கு நீதிமன்றத்தில் இருக்கும். இப்ப ரெண்டும் இருக்கு, காசியும் இருக்கு, மதுராவும் இருக்கு, ரெண்டும் நீதிமன்றத்தில்.